Leech தெரப்பின்னு சொல்லக்கூடிய இந்த அட்டை புழு சிகிச்சையானது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருட பழமை மிக்க மிகவும் தொன்மையான அதே சமயம் ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் ஆயுர்வேதத்திலையும் நேச்சுரோபதியிலும் இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடியது. ரத்தத்தில் தேங்கக்கூடிய கழிவுகள். அப்போ இந்த கழிவுகளை வந்து ஹியூமர்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹியூமர்ஸ் வந்து என்னென்னா நான்கு வகைப்படும். ஒன்று வந்து பசல்ஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய சீல் படிதல், ரெண்டாவது ஃபிளெம்னு நம்ம சொல்லக்கூடிய சளிப்படலம், மூன்றாவதாக எல்லோ பைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பித்தம், நான்காவதாக பிளாக் பைல் அப்படின்னு சொல்லக்கூடிய கரும்பித்தம். நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கம் செய்கிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த அட்டைப்புழு நம்மை கடித்து அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கும் போது ஒரு அறுபது வகையான புரதம் புரோட்டீனை வந்து என்ன பண்ணும்னா நம்மளுடைய ரத்தத்துல வந்து கலக்க செய்யும். இந்த புரதத்துக்கு அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம் உடலில் இருக்கக்கூடிய அநேக நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. இந்த சிகிச்சை முறையை எடுத்துக்கொண்டு நல்ல ஆரோக்கிய நிலைகளில் நின்றென்றும் திகழ்ந்திட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.